அந்த ஜென்ம ராசிக்கு சனி பகவான் வரும்போது கஷ்டங்கள் வரும். எப்படி கஷ்டங்கள் வரும் அதுதான் முக்கியம். அப்ப என்ன பண்ணணும்? இந்த காலகட்டத்துல புதிய முயற்சிகளை எதுவுமே செய்யக்கூடாது. நான் வந்து பல கோடியை சம்பாதிக்கணும், அதனால 4 பேர்கிட்ட கடன் வாங்கி நான் போடுறேன், பெரிய லெவலில் லோன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லெவலுக்கு போறேன், அந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது. ஜென்ம சனில ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்க வேண்டியது உடல்நிலை தான். உடல்நிலை பாதிப்புகள் வரும், வராத நோய் கூட வரும். இவங்களுடைய அறிவு வேலை செய்யாது, இவங்க செய்யக்கூடிய செயல்ல வெற்றி வராது. அப்ப குழப்பம் அதிகமாக தான் ஆகுமே தவிர குழப்பத்திலிருந்து வெளில வர முடியாது.
SRI VARAHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட குருஜி டாக்டர் venus balaji அவங்க இணைந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
சார் எப்படி இருக்கிறீங்க?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க சார்.
சூப்பர்.
சார், அடுத்ததா மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ஏன்னா இந்த வருஷம் meena rasi ரொம்ப கஷ்டப்பட போகுது அப்படின்னு நிறைய சொல்லிட்டாங்க. சோ நீங்க சொல்லுங்க சார், sani peyarchi காலகட்டத்தில் அது எப்படி இருக்கும்?
உண்மையிலே கஷ்டப்படுவாங்கன்றது வந்து அவங்கவுங்களுடைய செயல்பாடுல தான் இருக்கு. உண்மையிலே கஷ்டம் வரக்கூடிய நேரம் தான், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா ஜென்ம ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அந்த ஜென்ம ராசிக்கு சனி பகவான் வரும்போது கஷ்டங்கள் வரும். எப்படி கஷ்டங்கள் வரும் அதுதான் முக்கியம். அப்ப என்ன பண்ணணும்? இந்த காலகட்டத்துல புதிய முயற்சிகளை எதுவுமே செய்யக்கூடாது, புதிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. நிறைய லுக்ரேட்டிவான ஆஃபர்ஸ்லாம் வரும் வேலையில. நான் ஒரு கம்பெனில இருக்கேன், நீ வந்துடு அந்த கம்பெனிக்கு, நாங்கள் நிறைய சம்பளம் தரேன்னு சொல்லுவாங்க. அதை எடுக்காம அவாய்ட் பண்ணிட்டு நம்ம இருக்கிற வேலையை பார்க்கறது நல்லது. அதிக உழைப்புகளை போடணும், நிறைய முயற்சிகளை செய்யணும். அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தடங்கள் வரதான் செய்யும். ஜென்ம சனி காலகட்டத்தில் தான் என்ன ஆகும் கேட்டீங்கன்னா சோம்பேறியா மாறிடும். அது இல்லாம பார்த்துக்கிட்டாங்க வெற்றி உறுதியா வரும்.
சார், முயற்சி வந்து நீங்க எடுக்கணும்னு சொன்னீங்க இல்லையா? எந்தெந்த முயற்சி எந்தெந்த விஷயத்துக்காக அந்த முயற்சி எடுக்கணும், எந்தெந்த விஷயத்துக்காக முயற்சி எடுக்கக்கூடாது அப்படின்னா என்னங்க சார்?
ஒரு தேவைக்கான முயற்சி கண்டிப்பா எடுக்கலாம், சரிங்களா? இப்போ ஒரு வேலைன்றது எல்லாருக்குமே தேவை. அப்ப வேலை தேடுறதுக்கு அதிக முயற்சி எடுக்கலாம். நான் அதிக சம்பளத்துக்கு போனோம் அப்படின்னு முயற்சி எடுத்தா தோல்வி உண்டு. அங்கதான் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும், ஒரு விரக்தி வரும். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்றதுக்கு எல்லாருக்கும் தேவை. ஒரு தொழில் பண்ணக்கூடிய நபர்னா பிஸ்னஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவரை நம்பி ஒரு நிறைய வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க எல்லாமே இருக்கும். ஆனா அதுக்காக நான் வந்து பல கோடியை சம்பாதிக்கணும், அதனால 4 பேர்கிட்ட கடன் வாங்கி நான் போடுறேன், பெரிய லெவலில் லோன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லெவலுக்கு போறேன், அந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது. செஞ்சாங்கன்னா அது தோல்வியில் முடியும்.
உடல்நல குறைவு எப்படி சார் இருக்கும்?
ஜென்ம சனில ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்க வேண்டியது உடல்நிலை தான். உடல்நிலை பாதிப்புகள் வரும், வராத நோய் கூட வரும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்ப நீண்ட காலமா ஒரு பிபி இருக்கு, சுகர் இருக்கு, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க அதுக்கு ரெகுலரான ஒரு மெடிக்கேஷன் எடுத்துக்கணும். முக்கியமா என்ன பண்ணணும்னா, தேவையெல்லாம் வெளில சுத்துறது, தேவையெல்லாம் வெளில சாப்பிட்றது அவாய்ட் பண்றது நல்லது.
மீன ராசியில இருக்கிற சில பேர் பாத்தீங்கன்னா ரொம்பவே குழப்பமாவே இருப்பாங்க. இது பண்ணலாமா, இது வேணாமா, இது நம்ம சரியா வருமா வராதா. ஆனா ரெண்டு இதுலயுமே அவங்களுக்கு விருப்பம் இருக்கும். ஆனா என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாம இருப்பாங்க. அந்த குழப்பத்துல இருந்து அவங்க விடுபடுவாங்களா?
குழப்பம் அதிகமா இருக்கும் இன்னும்.
இன்னும்
அதனால என்னன்னா ஜாக்கிரதையா இருக்கணும். குழப்பம் அதிகமா இருக்கும்போது என்ன ஆகும்? தவறான முடிவு எடுப்போம்.
கண்டிப்பா.
அப்ப நீங்க என்ன பண்ணணும்? என்ன நல்லது என்ன கெட்டதுன்னு ஒரு பேப்பர் எழுதணும். அதுல நீங்க என்ன பாசிட்டிவ் ஃபீல் பண்றீங்க எழுதணும், எது நெகட்டிவ் ஃபீல் பண்றீங்க எழுதணும். இந்த விஷயத்த இன்னொரு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், நம்பகமான ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, இல்லை அம்மா அப்பா இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கொடுத்து நான் இதை செய்ய போறேன், இதெல்லாம் செய்யலான்னு இருக்கேன், இது எனக்கு பாசிட்டிவா நெகட்டிவானு அவங்களோட ரிவ்யூஸ் வாங்கணும். வாங்கிட்டு கடைசியில எதெல்லாம் அவங்க பாசிட்டிவ் சொன்னாங்களோ அதை செய்யணும், எதெல்லாம் நெகட்டிவ் சொன்னாங்களோ செய்யக்கூடாது. இவங்களுடைய அறிவு வேலை செய்யாது, இவங்க செய்யக்கூடிய செயல்ல வெற்றி வராது. அப்ப குழப்பம் அதிகமாக தான் ஆகுமே தவிர குழப்பத்திலிருந்து வெளில வர முடியாது. அந்த வராம இருக்கிறதுக்கு தான் என்ன பண்றோம், நம்ம எதிர்பார்க்கிற ஃப்ரெண்ட்ஸ் நல்லவங்களா இருப்பாங்கன்னு தெரியாது, இல்ல அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்கான்னு தெரியாது. அப்ப புதிய முயற்சிகள் எடுக்காம இருந்தாவே பிரச்சனை இல்லை. ஏன்னா குழப்பம் இருக்கதான் செய்யும். குழப்பறதுக்கான நேரம் தான் ஏழரை சனியே. அது ஜென்ம சனியில நிறைய குழம்பி போயிருப்பாங்க. அப்பதான் தவறான முடிவுகள் எடுப்போம். அப்ப தேவையில்லாத புதிய முயற்சிகள் எடுக்காம ஆஸ் அண்ட் வேர் பேஸ்ல என்ன செய்யறோமோ அதை செய்யறது நல்லது. ஒரு இது எதை நல்லா செய்யறோமோ அதை திருப்பி திருப்பி செய்யும் போது பிரச்சனைகள் வராது.
சார், மீன ராசியில இருக்க சில பேர் பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் விஷயத்துல ஏமாந்து இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கும்? திரும்ப அந்த ஏமாற்றம் நடக்குமா?
அதனால மனவலி அதிகமா இருக்கும், வேதனை அதிகமா இருக்கும் போது. அதனால தேவையெல்லாம் ரொம்ப யோசிக்காம எல்லாமே நம்மளுக்கு வாழ்க்கையில ஒரு படிப்பினை, எல்லாமே ஒரு அனுபவம் நினைச்சு அடுத்த விஷயத்துக்கு போயிட்டே இருக்கணும். எதை பிடிக்குமோ அதை நிறைய செய்யணும். ஏதோ ஒரு ஏமாற்றம் இருக்கதான் செய்ய போகுது. அது சின்ன வயசுல இருக்கவங்களுக்கு ஒரு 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 காதல்னால ஒரு தோல்வி வரும், அதனால ஒரு ஏமாற்றம் வரும். ஒரு கல்யாணம் ஆனவங்களுக்கு ஒரு மனைவி குழந்தை இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையில பிரச்சனைகள் வரும். அப்ப அதெல்லாம் மறந்துட்டு நம்ம எதை நல்லா கவனம் செலுத்தினா வாழ்க்கையில வெற்றி அடைய முடியுமோ அதை நோக்கி பயணம் பண்றது சிறப்பு.
சார், இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு துறையிலயும் ஒவ்வொருத்த மீனராசிக்காரங்க இருக்காங்க இல்லையா? குறிப்பா சினிமா துறையில இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு புது படம் எடுக்க போறோம், ஒரு ஸ்கிரிப்ட் எழுத போறோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த புது முயற்சி வந்து எப்படி இருக்கும்?
இந்த புது முயற்சிகள் எடுக்கலாம், எடுக்கக்கூடாதுன்னு இல்லை. புது முயற்சி எடுக்கிறேன்னு சொல்லி நானே பணத்தை போடுறேன், நானே 4 பேர்ட்ட கடன் வாங்கி செய்யறேன்னு செய்யக்கூடாது. அதிகமா முயற்சி பண்ணலாம், தப்பே கிடையாது. முயற்சி ஆசை இல்லாத வரைக்கும் நடந்துடும் கண்டிப்பா. சரிங்களா? அந்த முயற்சியில தடை இருக்கதான் செய்யும். ஒரு தடவை ஒரு கதை சொன்னாவே ஓகே சொல்ல மாட்டாங்க. அப்போ 10 பேரை பார்க்க வேண்டியிருக்கும், 20 பேரை பார்க்க வேண்டியிருக்கும். அதுக்கான சூழ்நிலை இருந்தா செய்யும், அது ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா வெற்றி உறுதியா இருக்கும். அதுக்காக நானே கதை எழுதியிருக்கேன், நானே ஒரு படம் பண்ண போறேன், நானே பணத்தை போட போறேன், எங்க அப்பா காசு வச்சிருக்காரு அவர்கிட்ட கேட்க போறேன், நான் வெளில கடன் வாங்க போறேன்னு போகக்கூடாது. அதுல கண்டிப்பா ஏமாற்றம் வரும்.
அதே மாதிரி மற்ற துறையில இருக்கிறவங்களுக்கும் அந்த துறையில இருந்து அந்த ஒரு பணி உயர்வு கிடைக்குமா சார்?
கண்டிப்பா பாருங்க, பதவி உயர்வுன்றது உறுதியா வரும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இவங்க ஆசைப்படக்கூடாது. இப்ப எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குமா இல்லையா? இப்ப நான் இந்த வருஷம் நல்லா வேலை செஞ்சேன் நீங்க நினைக்கிறீங்க, ஆபீஸ்ல இருக்கணும்னு நினைக்கணுமே.
ஆமா, கண்டிப்பா.
அதுக்கான அது பிசினஸ் வந்தாலும் நம்மளுக்கு கொடுப்பாங்க, அதுக்கான தகுந்த ஆளா இருக்கணுமா இல்லையா? அது தகுதியான ஆளா இருக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு பதவி கிடைக்கலன்னு ஒரு வருத்தம் வரும். என்னை விட கம்மியா வேலை செஞ்சாரு நீங்க நினைப்பீங்க. ஆனா ஆபீஸ் என்ன சொல்லுவாங்க, அவங்க தான் நல்லா வேலை செஞ்சாரு, ஆனா அவருக்கு தான் அந்த வருஷம் பதவி தரப்போறோம்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு மன ஏமாற்றம் வரும். அதை யோசிக்காம அதிகமா உழைக்கிறது, அதிகமா கவனம் செலுத்துறதுல மட்டும் சிறப்பா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும்.
சார், மீன ராசிக்கு இந்த காலகட்டத்துல அவங்க கைகள்ல வந்து பணம் தங்குமா தங்காதா சார்?
மீனராசி என்பவர்களுக்கு பணம் கையில எப்பவுமே இருக்கும், இல்லாமலாம் இல்லை. என்னன்னா அதிகமா செலவு பண்ணுவாங்க. அதிகமா செலவு பண்ணிட்டு கடைசியில ஐயோ ஏன்டா இதை செலவு பண்ணோம், இது தேவையில்லாத செலவே நினைப்பாங்க. அது இந்த ஜென்ம சனில கொஞ்சம் அதிகமாகும். அப்ப தேவையில்லாத செலவு நான் பண்ண மாட்டேன், என் மாச சம்பளம் இவ்வளவுதான், என் வருமானம் இவ்வளவுதான், இதுக்குள்ள நான் இருப்பேன்னு சொன்னாங்கன்னா சேஃப்.
குடும்பத்துக்கு வந்து நம்ம மூலமா ஒரு பெருமை ஏற்படுத்தணும் அப்படின்னு இவங்க ஏதாவது ஒரு விஷயங்கள் செஞ்சாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல அது நல்லதா அமையுமா தீமையா அமையுமா?
இல்ல குடும்பத்துக்காக இவங்க பறிஞ்சு போகக்கூடாது, இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்றேன்னு போய் போகக்கூடாது. அதெல்லாம் செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு ஆப்போசிட்டா நடக்கும். அது முக்கியமா குடும்பத்துக்காக இவங்க செய்யக்கூடிய செயல்கள் தோல்வியில தான் முடிய போகுது. ரொம்ப எமோஷ்னலா ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டாங்க அப்படின்னா, நீ வேணும்ட்டே செஞ்ச, நீ இன்னொருத்தங்களுக்காக செஞ்சேன்னு இவங்களை தப்பா சொல்வதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனா எதையும் புதுசா என் குடும்பத்துக்காக செய்யறேன், ரொம்ப எமோஷ்னலா ரொம்ப எதுவும் செய்யாம சேஃபா நான் இதை செய்ய போறேன், இதெல்லாம் நல்லது நடக்கும்னு நினைச்சிட்டாங்கன்னா பிரச்சனை வராது.
மீனராசி பெண்களுக்கு வந்து ரொம்ப நாளா திருமண தடை இருந்தா தடை விலகுமா? அப்புறம் குழந்தை தடை வந்து விலகுமா சார் இந்த காலகட்டத்துல?
கண்டிப்பா எப்பவுமே வந்து என்னன்னா, ஜென்ம சனியில தான் வந்து திருமணம் நடக்கும், ஜென்ம சனியில தான் குழந்தை பிறக்கும். ஏன்னா கர்மக்காரகன் அவர். அப்ப உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ரெகுலரான விஷயத்த கொடுத்தே ஆகணும். அது வந்து திருமணமா இருக்கலாம், குழந்தை பேரா இருக்கலாம், எந்த விஷயமா இருந்தாலும் ரெகுலரா வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டத்தில் நடக்க வேண்டிய விஷயத்த கொடுத்து தீரப்போறாங்க. அது கண்டிப்பா பெண்களுக்கு முக்கியமா நடந்தே தீரும்.
மீனராசி நேயர்கள் வந்து காதல்ல வெற்றி பெறுவாங்களா மாட்டாங்களா?
மீனராசி அன்பர்கள் காதல்ல வெற்றி பெறுவாங்க. ஆனா அதனால சில கசப்பான சம்பவங்கள் நடக்கும். அப்ப என்ன பண்ணணும்? காதலிக்கும் போதே காதல் தேவையா, நம்ம கரெக்டான ஆளை சூஸ் பண்றோமா அப்படின்னு யோசிக்கணும். தேவையில்லாம யோசிச்சு செய்யக்கூடிய செயல்கள் தோல்வியை தான் கொடுக்க போகுது, மன வேதனை கொடுக்கும். ஏன் அதை செய்வானே, அதை அவாய்ட் பண்றது நல்லது.
சார், இப்ப அந்த பூர்வீக நம்மளுடைய அம்மா அப்பா அந்த மாதிரி அவங்க தொடர்பா வர நோய்கள் இல்ல ஏதாவது ஒரு பாவ கணக்கு எல்லாமே இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்துல அவங்கள பாதிக்குமா சார்?
கண்டிப்பா சனி பகவான் அப்படின்னாவே கர்மக்காரன் தான். உங்களுடைய அம்மா அப்பா செஞ்ச தவறுக்கு நீங்க தான் அனுபவிக்க போறீங்க. நீங்க முன் ஜென்மத்துல செஞ்ச தவறுக்கு நீங்க தான் அனுபவிங்க. அப்ப அவங்களுக்கு ஏதாவது கர்ம வினைகள், கர்ம வியாதிகள் ஏதாவது இருக்குன்னா அது கண்டிப்பா உங்களையும் தொடரும். பிபி, சுகர் அந்த மாதிரி வர்றது தான், ஸ்கின் அலர்ஜி அது மாதிரி வர்றது தான். அப்ப அந்த மாதிரி ஏதாவது அம்மா அப்பாவுக்கு இருக்குன்னா நம்ம கொஞ்சம் அதுல கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே சார், மீன ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்துல எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு ரொம்பவே அழகா சொன்னீங்க. நிறைய பேர் வந்து மீன ராசிக்கு கெட்டதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா நீங்க கொஞ்சம் நல்ல விதமா சொல்லியிருக்கீங்க. சோ மீன ராசி நேயர்களுக்கு இது கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.